தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் மகாமகம் திருவிழா பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி மகாமக விழா தொடர்புடைய பனிரெண்டு சிவாலயங்களிலும் கொடியேற்றப்பட்டு விழா தொடங்கி தேரோட்டம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும். மகாமகம் தொடர்புடைய கௌதமேஸ்வரர் கோயில் தேர் சிதிலமடைந்ததால் கட்டு சப்பரத்தில் சுவாமி வீதி உலா நடைபெற்று வந்தது. தற்போது அறநிலைத்துறை சார்பில் இருபத்தி ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் இருபத்தி ஓரு டன் எடையில் பதினொன்றரை அடி உயரத்திற்கு கலைநயமிக்க சிற்பங்களுடன் புதிய தேர் வடிவமைக்கப்பட்டது. இதன் வெள்ளோட்டம் இன்று நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் புதிய தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
கௌதமேஸ்வரா ஓம் நமச்சிவாயா. கௌதமேஸ்வரா ஓம் நமச்சிவாயா. கௌதமேஸ்வரா ஓம் நமச்சிவாயா. கௌதமேஸ்வரா சொல்லிடுங்க, கௌதமேஸ்வரா ஓம் நமச்சிவாயா. பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை அன்போடு வலியுறுத்துகிறது.
போட போறோம்.
நமச்சிவாய நாதத்தால் வாழ்க. சொல்லுங்க, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம.